அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகள் ஆக நியூ சிலபஸ் படி பாட்டு வரோம். இன்று ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கும் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும்னு நம்புகிறோம். வாங்க முதல் கேள்வி பார்த்துடலாம். வண்டா எழுந்து என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். வண்டாய் எழுந்து ஆப்ஷனில் பாருங்கள், வண்டாய் கூட்டல் எழுந்து என்பதை பிரித்தால் தான் வண்டாய் எழுந்து என்பது வரும். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள், கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன என்பது சரியான ஒன்று. பெருங்கடல், இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பெருங்கடல் ஆப்ஷனில் பெருமை கூட்டல் கடல் என்பது சரி. மிசை என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. மிசைனா என்ன பொருள்? மேலே அப்படின்னு பொருள் தரும். அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? கீழே என்பது சரியான எதிர்ச்சொல். பொருந்தா இணையை கண்டறி. இதில் உயிர் முன் உயிர் என்ன பண்ணியிருப்போம்? மணி கூட்டல் அடி, ஆள் கூட்டல் இலை, இதில் பனி கூட்டல் காற்று, இதெல்லாம் சரியான ஒன்று. மெய் முன் மெய் கோலாட்டம், இதை நம்ம எப்படி பிரித்து எழுதியிருப்போம்? கோல் கூட்டல் ஆட்டம்னு பிரித்து எழுதியிருப்போம். அதனால் மெய் முன் மெய் என்பது தவறான ஒன்று. பொருந்தா இணையை கண்டறி. தகழி அகல்விளக்கு, இடராளி துன்பக்கடல், ஆளினா கடல், இடர்னா துன்பம். சுடர் ஆழியான், இது பெருமாள் வரும், சிவபெருமான் என்பது தவறு. வெய்ய கதிரோன் வெப்ப கதிர்வீசும் சூரியன் என்பது சரி. அப்போ சுடராளியான் சிவபெருமான் என்பது பொருந்தாத இணையாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் வீசுதென்றல், வீசுகின்றதென்றல், வீசும் தென்றல் மூன்று காலத்திற்கு வரும் வினைத்தொகை. மலர்கை உவமை தொகை, மலர் போன்ற கைன்னு சொல்வோம். சாரை பாம்பு, மல்லிகைப்பூ, பனை மரம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருபெயரொட்டு பண்பு தொகை. செங்காந்தல் இது உம்மை தொகை என்பது தவறான ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. இது நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்தோம். வடக்கு வாடைக்காற்று, மேற்கு கோடைக்காற்று, தெற்கு தென்றல் காற்று, கிழக்கு கோடைக்காற்று என்பது தவறான ஒன்றாகும். மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னினர், முடைந்தனர், செய்தனர், இதெல்லாம் தவறு. இல்லத்தின் அருக புதிதாக கூரை வேய்ந்தனர் என்பது சரி. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதில் சரியான ஒன்று அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். இதில் என் வந்திருக்கு, என் மனம், இதெல்லாம் தவறு. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின என்பது சரியான ஒன்று. மரபு பிழையற்ற தொடரை காண்க. கோழி கத்த நரி அலறியது, கோழி கூவ நரி உருமியது, கோழி உரும நரி பிளிரியது. இதில் கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது என்பதுதான் சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்தட்டிக்ஸ் கலைச்சொல், டெர்மினாலஜினா கலைச்சொல், ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், இதில் ஆர்டிகிராஃப்ட்ஸ்னா முருகியல் என்பது தவறு. மித்து என்பது தொன்மம் என்பது சரியான கலைச்சொல். கீழ் கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் இணை செல்னா செல்றான், வந்துன்னா வந்தான், கொல் கொன்றான். இதுதான் வந்து சரியான வேர்ச்சொல். கொன்றானுக்கு கொல், வென்றானுக்கு என்ன வரும்? வெல், வந்தானுக்கு என்ன வரும்? வான்னு வரும், சென்றானுக்கு செல்லுன்னு வரும். அப்போ கொல் கொன்றான் என்பது சரியான ஒன்று. மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறி. சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். அப்போ மகிழ் என்பது சரியான ஒன்று. வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்பு. உறங்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உறங்கினால், உறங்கியவள், உறங்கிய, உறங்குகிறார், இதெல்லாம் தவறு. உறங்கினாள் என்பது சரியான வினைமுற்று. படித்து வந்தான், இது வந்து எவ்வகை எச்சம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நம்ம சொல்லி படுத்தாவ படித்து ஊ ஈ கொண்டு முடிஞ்சால் நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், வினையெச்சம். அப்போது வினையெச்சம் என்பது சரி. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. தாவரிசை. இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்துட்டே வாங்க. இதில் தா தா தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம் என்பது சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. ச சா சி சி. இந்த வரிசையில் ஆப்ஷனில் சினம், சீற்றம், சூடு, செழிப்பு, சேவடி என்பது சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. மாவரிசை மா மா. இதெல்லாம் ஒவ்வொரு தடவை அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா வந்துடும். மரம், மாண்பு, மீள்பார்வை, மேடை, மௌனம் என்பது சரியான அகரவரிசை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். முறையாக பல வகையான மங்கள வைத்தனர் பொருள்களை. இதில் அப்படியே ஆப்ஷன் அப்படியே பாருங்க. பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர் என்பது சரி. விடைக்கேற்ற வினா. மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள்.
இதில் ஆப்ஷனில் மணிமேகலை யார் எதற்கு உணவிட்டாள், இதெல்லாம் தவறு. மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள் என்பது சரியான வினா. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடர் கேட்டிருக்காங்க. திருந்தச் செய்தான், பெரிய ஓவியம் வரைந்து வா, வருவித்தான், அவர்கள் நன்றாக படித்தனர் என்பதுதான் தன்வினை வாக்கியமாகும். செய்வினை தொடரை கண்டறிக. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, அவனை திருந்தச் செய்தான், பணம் காணாமல் போனது. இதில் செய்வினை பார்த்தீங்கன்னா அப்பா சொன்னார் என்பது செய்வினையாகும். கீரியும் பாம்பும் போல இந்த உவமை கூறும் பொருள் தெரிக. கீரியும் பாம்பு எப்பவும் எதிரியாக தான் இருக்கும். பகைமை என்பது சரியான ஒன்று. கரன்சி நோட் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கரன்சி நோட்டுக்கு பணத்தாள் என்பது சரியான தமிழ் சொல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. இதில் சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம், லக்ஷ்மி பள்ளிக்கு விரைந்து சென்றால், மன்னிக்கும் மனமுள்ளவனே மனிதன். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள் என்பது சரியான தொடர். திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு என்ன? திருச்சி. திருச்சிராப்பள்ளிக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? திருச்சி தான் மருவு ஆகும். திருநெல்வேலி ஊர் பெயரின் மருவு. திருநெல்வேலிக்கு நம்ம நெல்லை என்பது சரியான மருவு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தேன், மலை, வான், செய், பூ என்னும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் தவறான சொல். இதில் வான்மலை சொல்லலாம், பூமலை, தேன்மலை, வான் செய் என்பது தவறான சொல்லாகும். சரியான சொல் எது? வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் எதனுடன் நின்றனர்? சீருடையுடன் நின்றனர் என்பது சரி. பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. மலர் வீட்டுக்கு செல்வாள், கண்ணன் வந்தான், கண்ணன் வருவான், இதுவும் தவறுதான். மலர் வீட்டுக்கு சென்றால் இறந்த காலம். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. கபிலன் பேசினான். பேசினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? பேசினான்னாவே கண்டிப்பாக இது இறந்த காலத்தை குறிப்பதாகும். திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உலகு. இதில் கடலின்றி அமையாது உலகு, மழையின்றி பகையின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு என்பதுதான் சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள பூவின் நிலை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. பூவில் நம்ம 7 நிலை என்னன்னு தெரியும். பூவின் செம்மல்ங்கிறது பார்த்திங்கன்னா பூவில் வாடின நிலை தான் செம்மல்.
என அழைக்கப்படுகிறது. இருபொருள் தருக. மாலை, இதனுடைய இருபொருள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பூமாலை, மாலை பொழுது என்பது இருபொருளாகும். நூல் இருபொருள் தருக. ஆப்ஷனில் ஆடை தைக்க உதவுவது நூல், நூல்ங்கிறது மூதுரை ஒரு அறநூல் என்பது சரி. கொடு கோடு குடில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கொடுன்னா என்னது? தருதல். கோடு நேராக வரைதல் என்பதை குறிக்கும். எர்த்துவாம் தமிழ் படுத்துக. எர்த்துவாமுக்கு என்ன வரும்? நாங்கூல் புழு என்பது சரியான தமிழ் சொல்லாகும். ரெஸ்பான்சிபிலிட்டி கலைச்சொல் என்ன? ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, எதை குறிக்கும்னா கடமையை குறிக்கும். மெய்கீர்த்தி என்ற பெயர் யாருடைய காலத்தில் வந்தது? மெய்கீர்த்தி சோழர்கள் காலத்தில் தான் மெய்கீர்த்தி என்ற பெயர் வந்தது. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் ராமாவதாரம் என்பது சரியான ஒன்று. கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடர். இதில் அடுக்கு தொடரை பிரித்தால் பொருள் தரும். பிடி பிடி, இதில் கலகல மலமல விறுவிறு இதெல்லாம் இரட்டை கிளவி. பிடி பிடி என்பது அடுக்கு தொடராகும். வறுக்கை என்ற சொல்லின் பொருள் என்ன? வறுக்கை என்பது பலாப்பழத்தை குறிப்பதாகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. மதுரை தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை என்பது சரி. பிழை திருத்துதல். இது ஒரு ஓர், ஓர்னா எதற்கு வரும்? உயிரெழுத்துக்கு வரும்னு தெரியும். இதில் ஓர் ஏரி என்பது தான் சரி. ஓர் ஏரி, ஒரு ஏரி, ஓராரி இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சரியான பதிலை இதுலையும் பாருங்கள், இதில் ஒரு கடல்னு வந்திருக்கும், இதுவும் தவறு. இதில் ஒன்று கடல் தவறு. ஒரு கடல் என்பது சரியான ஒன்று. பிழையற்ற தொடரை எழுதுக. இதில் வலப்பக்க வலது பக்க, இதில் வலப்பக்க சுவரில் எழுதாதே, இதுதான் ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார். பன்மொழி புலமையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சமாக கொல்லப்பட்டார். வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படை திரட்டி பயிற்சி அளித்தார். அமைச்சர் தாண்டவராயரும் தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் சிலரும் உடனிருந்தனர். ஆண்கள் படைப்பிரிவிற்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவிற்கு குயிலியும் தலைமை ஏற்றனர். வேலு நாச்சியாரை காட்டுக் கொடுக்கும்படி உடையாள் என்ற பெண்ணை ஆங்கிலேயர்களை வற்புறுத்தினர். மறுத்ததால் அவளை கொன்றுவிட்டனர். உடையாளின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒரு நடுகல் நடப்பட்டது.
இப்போ ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யாருன்னா செல்லமுத்து அவர்கள். முத்துவடுகநாதர் எப்பகுதியை ஆட்சி செய்தார்? முத்துவடுகநாதர் ஆண்ட பகுதி சிவகங்கை. வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? அமைச்சர் தான் தாண்டவராயர். வேலு நாச்சியார் யாருடைய நினைவாக நடுகல் நட்டார்னு பார்த்தீங்கன்னா உடையாள் நினைவாக நடுகல் நட்டார். ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ பதிவில் ஒரு 52 கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் கேள்விகளை நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.